இருந்து பாராளுமன்றம் ஆரம்பிக்கப்பட்டு மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் கடந்திருக்கிறது இன்றைய தினம் எனது முறைப்பாடு எனது பாராளுமன்ற சிறப்புரிமை மீறப்பட்டிருக்கின்றது என்றது தொடர்பான எனது முறைப்பாட்டில் முப்பத்தாறாவது நாள் கடந்திருக்கிறது உங்களுக்கு தெரியும் பாராளுமன்றத்திலே ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் மக்களால் தெரிவு செய்யப்படுகின்ற போது மக்களின் பிரச்சனைகளை கதைப்பதற்காக நேரம் ஒதுக்க வேண்டும் அதற்காகத்தான் வீதாசார முறை இருக்கிறது இன்றிலிருந்து அறுபத்தி நான்கு நாட்கள் முதன்முறையாக நான் முறைப்பாடு செய்து முப்பத்தாறு நாட்களின் பின்னர் எனது நேரம் ஒதுக்கவில்லை என்பதற்கான விடயத்தை பாராளுமன்றத்துக்கு சொல்வதற்கு முதலாவதாக இந்த பாராளுமன்ற சந்தர்ப்பம் தந்திருக்கிறது அந்த விதத்திலே எனது அரசாங்கத்தின் எனது நிலைப்பாடை நான் மாற்றிக்கொள்கிறேன் அறுபத்தி நான்கு நாட்கள் நான் காத்திருந்தேன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் கிடைக்கும் என்பதற்காக ஆனால் நாள் எனது மூன்று முதலாவது கொமிட்டி சம்பந்தப்பட்ட ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் எனக்கு அடித்தார் என்பதற்காக அவருடைய முறைப்பாட்டை அன்றே முடித்திருக்கிறோம் நான் செய்த முறைப்பாடு முப்பத்தாறு நாட்கள் கடந்தும் இன்னும் கொமிட்டி அமைக்கப்படவும் இல்லை அதற்குரிய கேள்விகள் கேட்கப்படவும் இல்லை அதன் மூன்றாவதாக நான் எனது நேரத்தை ஒதுக்கி என்று கேட்டதற்குரிய அந்த இது கூட மொத்தமாக அறுபத்தி நான்கு நாட்கள் நான் இதில் இந்த கடிதத்திலே சொல்லியிருக்கேன் இந்த கடிதத்திலே சொல்லப்பட்டிருப்பது ஆங்கிலத்தில் என்பதால் நான் தமிழில் கதைக்க விரும்புகிறேன் என்னுடைய தமிழ் மக்கள் இதை தெளிவாக புரிந்து கொள்ள உடனே என்றால் முப் அறுபத்தி நான்கு நாட்கள் ஒரு பாராளுமன்ற உறுப்பினரை கதைப்பதற்கு தாங்கள் இடம் கொடுக்காவிட்டால் அது அரசாங்கத்தினுடைய வெட்கங்கெட்ட செயல் ஏன் இவர்கள் பயப்படுகிறார்கள் சாதாரணமான ஒரு பாராளுமன்ற சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர்கள் கதைப்பதற்குரிய நேரத்தை அல்லது அந்த நேரம் ஏன் அவர்கள் ஒதுக்கவில்லை என்பதற்காக ஒரு கொமிட்டியை போன் பண்ணுவதற்காக முப்பத்தி ஆறு நாட்கள் நான் வெயிட் பண்ணி கொண்டிருக்கிறேன் இது எந்த வகையில் நியாயம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இதில் உள்ள விஷயங்களை சொல்கிறேன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆண்டு தந்தை செல்வநாயகம் தெளிவாக சொல்லியிருக்கிறார் இரண்டு சமூகங்களுக்கு இடையிலே ஒற்றுமை ஏற்பட வேண்டுமாக இருந்தால் ஒரு சமூகம் இன்னொரு சமூகத்தை மதிக்க வேண்டும் பாராளுமன்ற உறுப்பினராகிய எனக்கு முப்பத்தாறு நாட்கள் கலைப்பதற்குரிய நேரம் ஒதுக்காமல் முதன் முதலாக கதைப்பதற்காக கூட என்னுடைய சொந்த பிரச்சனையை கதைக்க வேண்டிய நிலைமையை இந்த அரசாங்கம் எனக்கு ஏற்படுத்தியிருக்கிறது இருக்கிறது இந்த அரசாங்கத்துக்கு என் மனதால் கொடுக்கின்ற சகல சப்போர்ட்களை நான் இல்லாத செய்கிறேன் இன்றிலிருந்து உண்மையான எதிர்கட்சியாக நான் நினைப்பேன் ஆனால் நீங்கள் இன்றிலிருந்து ராமநாதன் அர்ஜுனாவுடன் நீங்கள் கை நீட்டியதற்கான எனக்கு வழக்குகள் போடப்பட்டது இருபத்தி நாலு வழக்குகள் ஒரு தனிப்பட்ட வழக்கு கூட நான் வைத்தியராக இருந்தவரை இதுவரை போடப்பட்டதில்லை இருபத்தி நான்கு வழக்குகள் போடப்பட்டிருக்கிறது ஒரு ஹெட்லைட்

நான் இந்த விஷயத்தை மிகவும் கவலை என பெரிய ஒரு எதிர்பார்ப்பு அரசாங்கத்தில் நான் மட்டும் மட்டுமில்லை எனது ஜாப்பானது மக்கள் மூன்று எம்பிக்களை தெரிவு செய்திருக்கிறார்கள் பெரியோர் எதிர்பார்ப்போடு ஆனால் நான் இங்கே பாராளுமன்ற வந்து இன்று கூட ஏன் எனக்கு கதைப்பதற்கு நேரம் ஒதுக்கவில்லை ஏன்ட் ஆஃப் எடுத்து ஒன் மினிட் எத்தனை தரம் எடுத்து என்னுடைய

மெம்பர் எங்களுடைய பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால அவர்களுடைய கவனத்துக்கு இன்றைய தினம் மருதான பொது நிலையத்தில் ஒரு கிளிநொச்சியைச் சேர்ந்த பெண் தற்கொலை செய்து கொண்டு இறந்ததாக செய்திகள் வந்திருக்கிறது ஆனால் அவர் தற்கொலை செய்யவில்லை கொலை செய்யப்பட்டிருக்கிறார் நிலையத்துக்குள் எவ்வாறு அவர் தற்கொலை செய்ய முடியும் கைது செய்யப்பட்டிருந்த ஒரு கைதியாக எவ்வாறு அவர் மரணத்தை தழுவ முடியும் இது ஒரு பயங்கரமான வெளியிலே பார்க்கிற பொழுது மிக மோசமான ஒரு செய்தி தயவு செய்து கௌரவ அமைச்சர் அவர்களே இதுக்கு ஒரு சரியான நீதியை நீங்கள் உடனடியாக பெற்றுத்தர வேண்டும் என்பதை பதிவு செய்யுங்கள் மா බතුම තුර සප ක නච කතානගතුමනි ड अजම ව अर् මං තුමා රිපත් කරපු පර පසාද ප්‍රශ්ය පතිබඳවහටුතු කිරීම පාලනීතුේ කතාන තු ඇතුළ බතුමාලග වගීම अर्ज ීමන බ பாராளுமன்ற சபாநாயர் உள்ளிட்ட பிரதேச எதிர்கட்சி உறுப்பினர் என்ற வகையில சொல்லப்பட்ட குற்றச்சாட்டு தொடர்பாக வேண்டும் அவர் மிக தெளிவாக சொன்னது ஆளுங்கட்சி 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 என்று சொல்லியிருந்தால் நாங்கள் மிக தெளிவாக கூற விரும்புகின்றோம் அவருக்கு பேசுவதற்கு இடம் நேரம் வழங்காமல் இருப்பது ஜனநாயக எதிர்ப்பான எதிரான ஒரு விடயம் எதிர்கட்சி தலைவர் எதிர்கட்சியின் ஆசான் அவர்களுக்கு வழங்கப்பட வேண்டும் பொறுப்பும் எதிர்கட்சி தலைவருக்கு நான் இந்த சத சபையிலும் கூறியிருக்கின்றேன் தனிப்பட்ட முறையிலும் கூறியிருக்கின்றேன் அவருக்கு நேரம் வழங்காமையுடைய பிரச்சனை அவர் எந்த எத்தனை தடவை எதிர்த்தாலும் எனக்கு பிரச்சனை அல்ல கௌரவ சபாநாயகர் அவரிடம் சொல்லியிருந்தேன் தவறு செய்து அவருக்கு எதிர்கட்சியில் இருந்து ஒதுக்கப்படக்கூடிய நேரத்திலிருந்து அவருக்கான நேரத்தை வழங்குமாறு நான் கேட்டு கேட்டுக்கொண்டிருக்கின்றேன் அது பாராளுமன்றத்திற்கு ஒரு வெக்கமான விடயம்தான் ஆனால் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் அவருடைய உரிமைக்காக நாங்கள் குரல் கொடுப்போம் துணை குழுக்களுக்கு கூட நியமித்திருக்கின்றோம் ஐபி போன்ற குழுக்கள் நேற்று தினம் நடைபெற்றது அதிகமான உறுப்பினர்கள் அந்தந்த குழுக்களுக்கு நியமிக்கப்படாமல் இருக்கின்றார்கள் ஒரு சில குழுக்களுக்கு ஒன்பது பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள் ஆனால் ஒரு சில கட்சிகளில் ஒருவர் இருவர் மாத்திரமே இருக்கின்றார்கள் ஐபியூவிலும் சிபியு சாக் போன்றவர்களே இன்னும் வெட்டிடங்கள் கிடந்தன இவர்கள் மாத்திரம் அல்ல இந்த முட்டு கட்சியினுடைய உறுப்பினர்களையும் நாங்கள் பிரேரித்திருந்தோம் கௌரவ பிரிசர் அவர்களே எனவே நாங்கள் சொல்ல விரும்புகின்றோம் அவருடைய தொடர்பான பிரச்சனை உங்களுடைய அலுவலர்களோடு அதிகாரிகளோடு சேர்ந்து நீங்கள் அர்ஜுனா உறுப்பினருடைய பிரச்சனையை தீர்க்க வேண்டும் இல்லவில் இந்த பாராளுமன்றத்தை நடத்தி செல்வதற்கு ஒரு தடையாக இருக்கும் அவருடைய விடயங்கள் தொடர்பாக அவருக்கு ஒரு இருந்ததாக நான் பத்திரிகையிலே ஒரு செய்தியை கண்டிருந்தேன் அதுக்கு அரசாங்கம் தொடர்பு ஏதாவது குற்றம் செய்தார் அதனை சக்கரதியாக நடவடிக்கை எடுப்பார்கள் அவரை கைது செய்ய இருந்தால் அதனை சபாநாயகர் அவர்களுக்கு அறிவித்து தான் செய்ய வேண்டும் உறுப்பினர்களுக்கு சிங்களம் ஒரு பிரச்சனை அல்ல நாங்கள் தேசிய ஒருமைப்பாட்டோடு இருந்து நாங்கள் வேலை செய்ய விரும்புகின்றோம் எங்களை அதற்காக வேண்டி விமர்சிக்க வேண்டாம் எந்த சந்தர்ப்பத்திலும் எங்களுக்கு அதில் விமர்சிக்க முடியாது உங்களுடைய அறிக்கையை நான் கண்டதன் பின்னர் சபா சபாநாயகர் செயலாளர் இருந்து அதனை நான் கொண்டு வந்து பார்த்தேன் நான் தயாராக இருக்கின்றேன் நீங்கள் கேட்டால் சில வேலை புதிய உறுப்பினர் என்ற வகையில நீங்கள் அறியாமல் இருக்கலாம் நீங்கள் செய்த குற்றம் குற்றமாக இருக்கலாம் ஆனாலும் நீங்கள் ஒரு உறுப்பினர் எனவே உங்களை கை செய்வதற்கு முன்னால் சபாநாயகருக்கு அறிவுறுத்த வேண்டும் அதனையும் நாங்கள் தயாரித்து வைத்திருக்கின்றோம் தயவு செய்து நான் சொல்ல விரும்புகின்றேன் அரசாங்கம் என்ற வகையில் நாங்கள் எங்களுடைய அழுதா உங்களுக்கு இருக்கின்றது கௌரவசே தயவு செய்து இவர்களுடைய பேச விவாதிக்கும் உரே உரிமையை இன்றைய நாளைக்குள்ளால் அவருக்கு வழங்குமாறு நாங்கள் கேட்டுக் ஏனைய விடயங்களை அவர் நீதிமன்றங்கள் மூலமாக தீர்த்துக் கொள்வார் கௌரவ ஹர்ஷன் நான் இதனை சிகமொழியில் சொல்ல விரும்புகின்றேன் ஒரு உறுப்பினர் இருபத்தி நாலு வழக்குகள் இருக்கின்ற அவர்கள் ஷேர் பண்ணப்படுகின்றது என்று பாருங்கள் மன்னார் வைத்தியசாலையிலே கொலை செய்யப்படுகின்றார்கள் நான் சாதாரண உறுப்பினர் என்ற வகையில் நான் நியமிக்கப்பட்டது இப்போது ஆனால் இதற்கு முன்னால் நான் ஒரு வைக்கியராக இருந்தேன் என்னுடைய பற்றி பல இடங்களில் பேசப்பட்டு வருகின்றது நான் நான் பேசுகின்றேன் முன்னால் ஏதாவது ஒரு வழக்கின் மீது என்று பாருங்கள் இவருக்கும் நான் ஒரு கடிதம் எழுதி கொடுத்திருக்கின்றேன் முதல்வர் என்ற வகையிலே நான் ஒரு கடிதம் எழுதி அவருக்கும் அது நான் நான் என்னை புனித விடுதலை புலிகளை சேர்ந்த ஒருவராக இருந்தால் என்னை கை செய்யுங்கள் அல்லது என்னை கொலை செய்யுங்கள் கொலைகளை கொலைகள் செய்திருக்கின்றார்கள் முழுவாய்க்காலில் எத்தனை பேரை கொலை செய்திருக்கின்றார்கள் ஆஹ் முடியுமாக இருந்தால் தளபதியிடம் இருந்து செல்ல சொல்லுங்கள் நான் பிடிச்சதுக்கு பயமில்லாமல் செல்வேன் எனக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு வழங்கப்பட்டிருக்கின்றதா மானம் வழங்கப்பட்டிருக்கின்றதா நான் மன்னார் நீதிவான் முன்னாள் இரண்டு பேரை கொலை செய்தார்கள் தெய்வ ஒருத்தரை கொலை செய்தார்கள் அதனுடைய பொறுப்பை அரசாங்கம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் இது உங்களுடைய சிறப்புரிமை தொடர்பாக நீங்கள் எழுப்பிய கேள்வியுடன் தொடர்பானது அல்ல கௌரவ பெருசபானவர்களே சபை முதல்வர் அவர்களால் எதிர்கட்சிக்காக விடயத்தை எழுப்பியிருந்தார் எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து உறுப்பினர்களுக்கு நாங்கள் மிக நியாயமான முறையிலே நாங்கள் அஹ் கலந்துரையாடலை நடாத்தி அதற்கான நேர காலங்களை நியமித்து வருகின்றோம் இதற்கு முன்னாலும் குறித்த உறுப்பினர் தொடர்பாகவும் ஒரு சர்ச்சைக்குரிய நிலைமை ஏற்பட்டது எதிர்கட்சி அலுவலகத்தினுடைய அலுவலர் ஒரு எங்களுடைய உறுப்பினர்களோடு ஏற்பட்ட ஒரு சர்ச்சை தொடர்பாகவும் சபாநாயகர்களுக்கும் இப்போதைய சபாநாயகர் அவர்களுக்கும் நாங்கள் அதை தொடர்பாக நாங்கள் அறிக்கை ஒன்று முன்வைத்து இருக்கின்றோம் அதற்கான பதிலை வழங்குமாறும் நாங்கள் கேட்டிருக்கின்றோம் நேற்றைய தினம் சபாநாயகர் அவர்கள் எங்களோடு அது தொடர்பாக கலந்துரையாடி இருக்கின்றார் அந்த உறுப்பினர் தற்போது சொல்லியிருந்தார் இன்றிலிருந்து அரசாங்கத்திற்கு எந்த விதமான ஒத்துழைப்பு வழங்க மாட்டேன் என்று பிரதித்துவப்படுத்தக்கூடிய ஒருவராக எங்களுக்கு தெரிய வருகின்றது ஒரு சில உறுப்பினர்களோடு அவர் நாங்கள் உடன்பாட்டுக்கு வந்தது போல அவருக்கு நேரத்தை நியமிப்பது இடத்தை நியமிப்பது அது எங்களுடைய பொறுப்பாக இருந்து கொண்டிருக்கின்றது அதற்கு உடன்படுவதாயின் எங்களுக்கு விதமான பிரச்சனை இல்லை எங்களுக்கு தாராளமாக நேரத்தை வழங்க முடியும் அவர்கள் குற்றச்சாட்டாக முன்வைத்திருந்தார் ஐ சாத் போன்ற குழுக்களுக்கு ஏனைய கட்சிகளில் உறுப்பினர்கள் போடப்படவில்லை என்று அதன் பிறகு